எங்கள் அன்பு தகப்பனே, தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப் பெறுவான் என்று சொல்லி எங்களுக்கு கற்பிக்கிறீரே. அப்பா, பரிசேயனைப் போல எங்களையே நாங்கள் நியாயப்படுத்தி கொள்ளாமல் எங்களில் இருக்கிற குறைகளையும் எங்களிலே இருக்கிற இயலாமையையும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மனப்பக்குவத்தை, ஞானத்தை எங்களுக்குள்ளாக நீர் தர வேண்டும் ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தவறு செய்கிறவர்கள். தவறிப்போன நேரங்களை எல்லாம் நியாயப்படுத்தி கொள்ளுகிற பரிசேய குணம் எங்களிடமிருந்து அகன்று நாங்கள் உம்முடைய அன்பு பிள்ளைகளாக மாறுகிற வரத்தை தாரும். நாங்கள் இனிமேலும் தாழ்ச்சியற்றவர்களாக தற்பெருமையோடு தலைக்கணத்தோடு வாழாமல் உம் திருமுன்பாக தாழ்த்துகிற உள்ளத்தை, வரத்தை எங்களுக்கு தந்தருளும். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு துணையாக இருந்து வழி நடத்துவீராக. ஆமேன்.